அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே ரிஸ்கை அல்லாஹ் அதிகப்படுத்துகின்றான். அல்லாஹினுடைய ரஹ்மத் கிடைக்கும், ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், இன்னும் ஏராளமான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான 3 துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாளை பற்றி ஏராளமான சிறப்புகள் ஹதீஸ்களின் வாயிலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த ஜும்ஆவினுடைய நாள் மிகவும் சிறந்த ஒரு நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே மிகச் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாள் வந்தால் எல்லா உயிரினங்களும் அச்சத்தால் அஞ்சி பயந்து நடுங்குகின்றது, மனிதனை தவிர என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகம் படைக்கப்பட்டதும் இந்த ஜும்ஆவுடைய நாள், அதே போன்று இந்த உலகம் அழியப் போகின்றதும் இந்த ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாக. இன்னும் சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள் 2 ஜும்ஆக்களுக்கு மத்தியில் அந்த இமாம் அமரக்கூடிய அந்த நேரம் என்பதாக.
அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாக. இவ்வாறு பல நேரங்களை பல இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஒவ்வொரு நேரத்திலும் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நாம் துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்விடம் அதிகமாக துஆக்களை கேட்போம். நம்முடைய துஆக்கள் ஏதோ ஒரு நாள் அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். அந்த துஆக்களின் மூலமாக நமக்கு நலவுகள் இருக்கின்றதென்றால் அல்லாஹ் நிச்சயமாக அதனை நமக்கு தருவான். அந்த துஆக்களின் மூலமாக நமக்கு கெடுதி இருக்கும் என்றால், நாம் கேட்டவற்றின் மூலமாக நமக்கு கெடுதி நடக்கும் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் அதனை விட்டு அதனை தராமல் நம்மை பாதுகாப்பான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஒருபோதும் வீணாகுவதில்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக துஆக்களை கேட்போம். நம்முடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடம் கேட்போம். பிறரிடம் சென்று நாம் நம்முடைய தேவைகளுக்காக கை நீட்டி நிற்கின்றோம். ஆனால் நம்மை படைத்த ரப்பிடம், நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்பதில்லை. நம்மை படைத்த ரப்பிடம் நாம் கையேந்தினால் நிச்சயமாக அவன் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 3 துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் ஒன்று சூரத்துல் கஹ்ஃபிலே இடம்பெறக்கூடிய அந்த குகைவாசி இளைஞர்கள் ஓதிய துஆ மிக முக்கியமான ஒரு துஆ. அல்லாஹ்வினுடைய உதவி அந்த இளைஞர்களுக்கு எவ்வாறு இறங்கியது என்பதை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த இளைஞர்கள் இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட வருடங்கள் அல்லாஹ் அந்த குகையினுள்ளேயே அந்த இளைஞர்களை உறங்க வைத்து அல்லாஹ் பாதுகாத்தான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை ஓதினால் அல்லாஹ்வின் உதவி நிச்சயம் கிடைக்கும். அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு பதில் வழங்குவான். என்ன துஆவை அந்த குகைவாசி இளைஞர்கள் ஓதினார்கள்? அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃபிலே குறிப்பிடுகின்றான், ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தௌ வஹய்யிஅ லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தௌ வஹய்யிஅ லனா மின் அம்ரினா ரஷதா. இந்த துஆவை தான் அந்த குகைவாசி இளைஞர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த இளைஞர்களுக்கு உதவி செய்தான். அதே போன்று இரண்டாவது துஆ, இது மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவையும் நாம் அதிகமாக ஓதுவோம். என்ன துஆ என்றால், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற இந்த துஆவையும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அதே போன்று மூன்றாவது துஆ, ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. அல் குர்ஆன் கூறக்கூடிய ரப்பனா துஆக்களில் ஒரு துஆ. இந்த துஆவையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். இந்த 3 துஆக்களும் மிக முக்கியமான துஆக்கள். இந்த துஆக்களை நாம் மனனம் செய்து கொள்வோம். ஏராளமான துஆக்களை நான் ஒவ்வொரு நாளும் குறிப்பிடுகின்றேன். இந்த துஆக்களை மனனம் செய்து நாம் அல்லாஹ்விடம் அதிகமாக துஆக்களை கேட்போம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் அல்லாஹ்விடம் கையேந்துவோம். ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் அல்லாஹ்விடம் கையேந்தி துஆக்களை கேட்போம். நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்குவான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்போம். அதே போன்று அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளின் சிறப்புகளை அறிந்து இந்த ஜும்ஆவுடைய நாளில் செயற்படுவோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.